ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. பாராயணத்திற்கான வழிமுறை. ஸ்ரீ குரு சரித்திரமானது பக்தர்களால் தொடர்ந்து அவரவரது கோரிக்கைகளை நிறைவேற்றும் பொருட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த பாராயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன் நாம் எதற்கு செய்கிறோமோ அதற்கான சங்கல்பம் மற்றும் எளிய பூஜைகளுக்கு பிறகு ஒருமித்த மனதுடன் பக்தியோடும் நம்பிக்கையோடும் குரு சரித்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த பாராயணத்தை சப்தாகமாக செய்வதால் ஒரு வியாழக்கிழமையன்று துவங்கி புதன்கிழமையன்று முடிக்க வேண்டும். அல்லது எந்த ஒரு நன்னாளில் ஆரம்பித்தாலும் 7 நாட்களில் முடிக்க வேண்டும். முதல் நாள் 1லிருந்து 9 அத்தியாயங்கள் வரை, இரண்டாம் நாள் 10 முதல் 21 வரை, மூன்றாம் நாள் 22லிருந்து 29 வரை, நான்காம் நாள் 30லிருந்து 35 வரை, ஐந்தாம் நாள் 36லிருந்து 38 வரை, ஆறாம் நாள் 39லிருந்து 43 வரை, ஏழாம் நாள் 44லிருந்து 52 வரை. இப்புனித நூலை பாராயணம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி ஸ்ரீ கங்காதர சரஸ்வதி கூறுவன. இந்நூலை பாராயணம் செய்பவர்கள் இல்லங்களில் எப்போதும் குறைவற்ற செல்வம் பெருகும். திருமகளின் நிரந்தர வாழ்விடமாய் அவ்வில்லம் விளங்கும். புண்ணியம் மிக்கவர்களும் மகான்களும் அவ்வில்லத்தில் தோன்றுவார்கள். ஸ்ரீ குருவின் கருணையால் நோய்களும் துன்பங்களும் அணுகா. பக்தியுடன் செய்யப்படும் 7 நாட்கள் சப்தாக பாராயணம் எல்லா பாவங்களையும் போக்கும். அன்பும் தூய்மையும் நிறைந்த இந்நூல் வாழ்வில் எல்லா நலன்களையும் கொண்டு சேர்க்கும் என்பதை நான் ஆணையிட்டு கூறுகிறேன். ஏனெனில் இத்தேனை பருகியதால் நான் பெற்ற நலன்கள் இவை. ஸ்ரீ குரு சரித்திரம் காமதேனுவையும் கற்பக தருவையும் போன்று நினைத்ததை தர வல்லது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. குரு சரித்திரம் பாராயணம் செய்து குறைந்தபட்சம் 2 பேருக்காவது இப்புத்தகத்தை கொடுப்பது பூரண குருவருளை பெற்றுத் தரும். ஸ்ரீ குரு சரித்திரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ குரு தத்தாத்ரேயரின் வாழ்வில் நிகழ்வுகள் மற்றும் அருட்செயல்களை விளக்கும் குரு சரித்ரா என்னும் நூலாக ஸ்ரீ சாயம் தேவனின் வழித்தோன்றலான ஸ்ரீ நாமதாரகன் என்பவர் ஓவி என்ற செய்யுள் வடிவில் மராட்டி மொழியில் இயற்றினார். இது குருவான சித்தருக்கும் சிஷ்யனான நாமதாரகன் எனப்படும் கங்காதர சரஸ்வதிக்கும் இடையே நடக்கும் சம்பாஷணை வடிவிலானது. ஸ்ரீ குரு தத்தாத்ரேயரின் புகழ் பேசும் இந்த குரு சரித்திரத்தை தமிழ் பேசும் அனைத்து பக்தர்களிடம் எடுத்துச் செல்லும் ஒரு சிறு முயற்சியே இந்நூலாகும். இப்புத்தகம் ஸ்ரீ குரு தத்தாத்ரேயரின் மீது சிறந்த பக்தியும் நம்பிக்கையும் தோற்றுவிக்கும் வண்ணம் அமைய மும்மூர்த்திகளின் ஸ்வரூபமான அவரின் இணையடி தாமரைகளையே இறைஞ்சி வேண்டிக் கொள்கிறோம். ஸ்ரீ குருவை காட்டிலும் மேலானது ஏதும் இல்லை. அவரினும் மேலான தத்துவமும் இல்லை. பானுமதி பத்மநாபன். குருவாழ்க, குருவே துணை.